ஈஷா லிங்கா பைரவியில் பூதசுத்தி விவாகா முறையில் நடைபெற்ற சமந்தா பிரபு ராஜ் நிடிமிருவின் திருமணம் நடிகை சமந்தா ரூத் பிரபு மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர் ராஜ் நிடிமிரு ஆகியோரின் திருமணம் கோவை ஈஷா யோகா மையத்தில் அமைந்துள்ள லிங்க பைரவி தேவி சன்னதியில் இன்று காலை பூதசுத்தி சுத்தி விவாகா முறையில் நடைபெற்றது இந்த தனிப்பட்ட திருமண வைபவத்தில் நெருங்கிய குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர் லிங்க பைரவி சன்னதியிலோ அல்லது தேர்ந்தெடுக்கப்பட்ட இடங்களிலோ வழங்கப்படும் விவாகா திருமண செயல்முறை தம்பதியருக்கு இடையில் ஆழமான பிணைப்பை ஏற்படுத்தும் யோக விஞ்ஞானத்துடன் வழங்கப்படுகிறது இந்த செயல்முறையின் மூலம் பஞ்சபூதங்கள் சுத்திகரிக்கப்பட்ட இருவருக்குமான திருமண உறவு பிரதிஷ்டை செய்யப்படுகிறது மேலும் தம்பதியர் தங்களது எண்ணம் உணர்ச்சி மற்றும் உடல் தாண்டிய சங்கமத்தை உணர்வதற்கான சாத்தியத்தை பூத சுத்தி விவாகா வழங்குகிறது ஈஷா அறக்கட்டளை சமந்தா மற்றும் ராஜுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது தேவியின் எல்லையற்ற அருளும் பேரானந்தமும் அவர்களின் இணைவில் நிறைந்திருக்க வாழ்த்துகிறது ஈஷா யோகா மையத்தில் சத்ரு குருவால் பிரதஷ்டை செய்யப்பட்ட லிங்க பைரவி தேவி பெண் தன்மையின் சக்திமிக்க வெளிப்பாடாகும் லிங்க பைரவி வளாகம் மக்களின் வாழ்வை வளமாக்கும் சடங்குகளுக்கும் ஒரு துடிப்பான இருப்பிடமாகவும் திகழ்கிறது இங்கு ஒருவரின் பிறப்பு முதல் இறப்பு வரை வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் தேவியின் அருளை பெறும் வகையிலான சடங்குகளும் நடைபெறுகின்றன